Good evening friends. இந்த ஆடியோவில் ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க, swing trading அப்படின்னா என்ன சார், எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. ஸ்விங் ட்ரேடிங்னா அது ஒன்றும் பெரிய கம்பச்சூத்திரம் வேலைலாம் கிடையாது, சாதாரண ஒரு இது தான். அதாவது ஸ்விங் ட்ரேடிங்க்கு வந்து சில செட்டப் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு ட்ரெண்டை பார்க்கணும். எல்லா ட்ரேடிங்லேயும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும் அந்த ட்ரெண்டு என்ன ட்ரெண்டு. ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரையும் ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அப்படி இருந்ததுன்னா அது அப் ட்ரெண்டுன்னு அர்த்தம். இதுதான் அதில் இருக்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஹையர் ஹைஸ் இருக்கணும், ஹையர் லோஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் அது மார்க்கெட்டு மேலே தான் போக போகுதுன்றது ஒரு மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு 100% நம்பிக்கை. லோயர் ஹை லோயர் லோ அப்படி இருந்தால் டவுன் ட்ரெண்டுன்னு அர்த்தம். இப்போ வித்தியாசம் புரிஞ்சிடுச்சா? சார்ட்டில் இந்த அமைப்பு இருந்தால் டவுன் ட்ரெண்டில் இருக்குன்னு அர்த்தம். மூவிங் ஆவரேஜ் நான் பல தடவை சொல்கிறது, அந்த moving average EMA exponential moving average 20, இன்னொன்று EMA 50. இதை பார்த்து நம்ம ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதாவது 20க்கு EMA 20க்கு மேலே இருந்தால் மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்குன்னு அர்த்தம். EMA 50க்கு மேலே இருந்தாலும் மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்குன்னு தான் அர்த்தம். இதை வச்சு ட்ரெண்டை டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் இந்த EMA இன்னொன்று சொல்லியிருந்தேன்ல, EMA 20 வந்து EMA, இது ஆல்ரெடி சொல்லிட்டேன். EMA 20 and EMA 50 இருந்தால் அப் ட்ரெண்டு. EMA 20, EMA 50 இது லெஸ் தென்க்கு கீழே இருந்தால், அதாவது EMA 50க்கு கீழே இந்த EMA 20 இருந்தால் அது டவுன் ட்ரெண்டு. ஸோ கேண்டில் ஸ்டிக்ஸை வச்சு ஒரு அப் ட்ரெண்டு எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டேன். கேண்டில் ஸ்டிக்கை வச்சு ஒரு டவுன் ட்ரெண்டு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டேன். technical indicators வச்சு EMA 20யும் வச்சு EMA 50யும் வச்சு நான் சொல்லிட்டேன். ஸோ மார்க்கெட் டிசைட் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு விஷயங்கள் போதுமானது. ஓகேங்களா? அப்புறம் என்ட்ரி சிக்னல் எங்கே நம்ம பார்க்குறது, எப்படி என்ட்ரி எடுக்கிறது அப்படின்னு கேட்டால், மார்க்கெட்டு அப் ட்ரெண்டில் இருந்தால் அங்கே போய் நம்ம என்ட்ரி எடுக்கலாம். இந்த நான் சொன்ன அந்த ரெண்டு பாயிண்டில் மார்க்கெட்டு இருந்ததுன்னா நம்ம போய் அந்த இடத்துல என்ட்ரி பண்ணலாம், அதாவது பை பண்ணலாம். இந்த ப்ரைஸ் EMA அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, ப்ரைஸ் EMA 20க்கு மேலே கம்பல்சரி இருக்கணும். அதாவது அந்த ப்ரைஸ் EMA 20க்கு மேலே இருக்கணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது EMA 9 and EMA 26 அப்படின்னு ரெண்டு கிராஸ் ஓவர் இருக்குது. இது எல்லாருக்கும் நான் இது ஆல்ரெடி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். EMA 9 and EMA 26 இந்த கிராஸ் ஓவர் வந்து எப்படி இருக்கணும்னா, இந்த EMA 26 மேலே இந்த EMA 9 வந்து கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணி மேலே இருந்தால் அது வந்து புல்லிஷ் கிராஸ் ஓவர் அப்படின்னு பேர்.
அப்புறம் RSI 14 அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இன்னொரு இண்டிகேட்டர், அதில் கிரேட்டர் தென் 55 இருந்ததுன்னா அது மொமெண்டம் வந்து புல்லிஷ் சைடு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது அர்த்தம். வேல்யூம், இந்த வேல்யூம் எப்படி பார்க்கணுன்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. வேல்யூம் ஒன்றும் இல்லை, நம்ம வேல்யூம் அது வந்து இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் மாதிரி தான் இருக்கும். அதோட வால்யூம் எப்படி நடந்திருக்குன்றதை பார்க்கலாம். அதாவது இந்த சார்ட்டோட ஓவர் வியூ அப்படின்னு வரும் இல்லை ஒவ்வொரு மெனுவில், அதில் போனீங்கன்னா மார்க்கெட்டு டெப்த்துன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த மார்க்கெட் டெப்த்தில் போனீங்கன்னா கீழே வால்யூமோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் காட்டும். அன்றைக்கி எப்படி நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ என்ன கரண்ட்டில் நடக்குது அப்படின்ற வால்யூம் இண்டிகேட்டரோட வேல்யூ அங்கே காட்டும். நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். அதாவது மார்க்கெட்டோட டெப்த்துன்னு ஒன்று வரும். அதாவது ஒரு பக்கம் பையரை காட்டுவாங்க, ஒரு பக்கம் செல்லரை காட்டுவாங்க, அதுக்கு கீழே வந்து வால்யூமோட ஸ்ட்ரென்த்து காட்டுவாங்க, எவ்வளோ நடக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இதை நம்ம பார்க்கணும். இது வந்து அப் ட்ரெண்டுக்கான ஒரு சினாரியோ. என்னென்ன சொன்னேன், அப் ட்ரெண்டில் எப்படி பார்க்கணுன்னா அந்த ப்ரைஸ் இஎம்ஏ 20க்கு மேலே இருக்கணும், இல்லைனா ப்ரைஸ் இஎம்ஏ 50க்கு மேலே இருக்கணும். அப்புறம் EMA 9, EMA 26, இந்த EMA 26க்கு மேலே EMA 9 cross over பண்ணியிருக்கணும். அப்புறம் RSI 14ல் 55 இருக்கணும். அப்போ தான் அது மொமெண்டம் ஸ்ட்ரென்த்து வந்து புல்லிஷாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேல்யூம் வந்து மார்க்கெட்டோட டெப்த்தில் போயிட்டு மார்க்கெட்டோட ஆவரேஜ் வால்யூம், மார்க்கெட்டில் ஒரு ஆவரேஜ் வால்யூம் டிஃபால்ட்டாக ஒவ்வொரு நாளும் நடக்கும், அதை விட அதிகமாக நடந்திருக்கான்னு பார்க்கணும். இது இப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து அப் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான இடம், நம்ம அங்கே என்ட்ரி கொடுக்க வேண்டிய இடம். இது டவுன் ட்ரெண்டாக இருக்குது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இந்த EMA 9 வந்து EMA 26க்கு கீழே கிராஸ் ஓவர் பண்ணியிருக்கும். இதெல்லாம் டெக்னிக்கல், இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. எனக்கு கொஞ்சம் சிஸ்டம் இஷ்யூ இருக்கிறதுனால, டெஸ்க்டாப் இல்லாதனால நான் வாயிலேயே சொல்ல வேண்டியதாக இருக்குது. சிஸ்டம் இருந்தால் உங்களுக்கு காமிச்சிருவேன். இது ஒன்றும் இல்லை, அந்த இண்டிகேட்டர்ஸில் போய் EMA cross ஓவர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணாவே அதில் லாங் ஷார்ட்டுன்னு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். அதில் லாங் வந்து 26ஐ வச்சுக்கணும், ஷார்ட்டை வந்து 9 வச்சுக்கணும். இது எந்த இடத்துல கிராஸ் ஓவர் ஆகுதோ அந்த 26க்கு மேலே கிராஸ் ஓவர் ஆச்சுன்னா அது புல்லிஷு, 26க்கு கீழே இந்த 9 EMA cross ஆச்சுன்னா அது பியரிஷ். இவ்வளோ தான், சிம்பிள் தான். இருந்தாலும் படத்தோடு காமிச்சா இன்னும் ஈஸியாக புரியும். அதுக்கு என்கிட்ட இப்போதைக்கு வழி இல்லை, அதுதான் கொஞ்சம் தடங்கல், மன்னிச்சிக்கிங்க. ஒரு டெஸ்க்டாப் கண்டிப்பாக நான் வாங்கிட்டு நம்ம indicators என்னென்னலாம் indicators ட்ரேடிங்க்கு யூஸ் பண்ணலாமோ அதெல்லாம் அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஒரு எக்ஸாம்பிளோட. இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆடியோ மட்டும் கேளுங்க.
டவுன் ட்ரெண்டுக்கு எப்படி என்ட்ரி பண்ணுறது, அதாவது ஷார்ட் செல் பண்ணுறாங்கல்ல அவங்க, அது இஎம்ஏ அந்த 9 வந்து இஎம்ஏ 26க்கு கீழே இருந்தால் அது வந்து டவுன் ட்ரெண்டு. ஆர்எஸ்ஐ 14ல் வந்து லெஸ் தென் 45க்கு கீழே இருக்கணும். இப்படி இருந்தால் அது டவுன் ட்ரெண்டு. வால்யூம் அதிகமாக இருக்கணும், செல்லிங் ப்ரெஷர் வந்து அந்த இடத்துல காட்டும். அந்த மார்க்கெட் டெப்த்துன்னு சொன்னல, அந்த இடத்துல வால்யூமோட செல்லிங் ப்ரெஷர் வந்து காட்டும். வால்யூம் அப்படின்னு சொல்கிறது ஒன்றுமே இல்லைங்க. அந்த மார்க்கெட் டெப்த்தில் போனீங்கன்னா ஒரு சைடில் செல்லர் எவ்வளோ இருக்காங்க, ஒரு சைடில் பையர் எவ்வளோ இருக்காங்கன்னு காட்டும். அதில் ரெண்டு பேருக்கும் டிஃபால்ட்டாக வால்யூம்னு ஒன்று கீழே காட்டும். அதோட ஆவரேஜு பையிங் சைடில் இருக்கா இல்லை செல்லிங் சைடில் இருக்கான்னு பார்க்கணும். வால்யூம் indicators எப்படி பார்க்கணுன்னா, அந்த சேனல் கேண்டில் ஸ்டிக்ஸ் வருமே, அதில் ஆவரேஜ் 15 அபோவ் 20க்குள்ளே இருக்கிற கேண்டில் ஸ்டிக்ஸை விட பெரிய கேண்டில் வந்திருந்தால் மார்க்கெட் புல்லிஷில் இருக்குது, புல்லிஷ்க்கு போகும் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். இதுதான் 2-3 பேர் யூடியூப்பில் கேட்டிருந்தீங்க, அதுக்கான விளக்கம் இதுதான். இப்போ இந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து அதை ஷார்ட் என்ட்ரிக்கு போகலாம். இந்த இப்போ சினாரியோ செகண்ட் சினாரியோ இருந்தால் ஷார்ட் என்ட்ரிக்கு போகலாம். இப்போது ஒரு எக்ஸாம்பிள், இப்போ டிசிஎஸ் ஷேர் இருக்குது. அந்த டிசிஎஸ் ஷேர் வந்து இஎம்ஏ கிராஸ் பண்ணி இஎம்ஏ 26க்கு மேலே இருக்குது. ஓகேங்களா? ஆர்எஸ்ஐ வந்து 60 கிட்ட இருக்குது. வால்யூம் வந்து கிரேட்டர் தென் 20 டே ஆவரேஜை விட அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து அது ஒரு 4000 ரூபாய் இருக்குதுன்னு வச்சுங்க. நம்ம 4000 ரூபாயில் என்ட்ரி பண்ணுறோம், பை பண்ணுறோம். அப்போது இதுக்கு எக்ஸிட் ப்ராஃபிட் டார்கெட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணோம்னா 5லேருந்து 10% ப்ராஃபிட் ஃபிக்ஸ் பண்ணணும். அதாவது அது எப்படி 5லேருந்து 10% அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது அந்த ஆர்எஸ்ஐ 14 60ல் இருக்கணும்னு சொன்னேன், 60ல் இருக்குன்னு சொன்னேன். அது 70 இல்லைன்னா 75 போகும்போது நம்ம வாங்கின அந்த 4000 ரூபாயில் பை பண்ணியிருந்தோம்னா அது 5லேருந்து 10% மேலே போயிருக்கும். ஏன்னா அது ஆர்எஸ்ஐ 70 கிட்ட போயிருக்கும் போகும்போது அதோடய வேல்யூ வந்து ஒரு 400-500 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கும் ஒரு ஷேருக்கு. புரியுதுங்களா? ஈஸியாக இருக்கா இந்த மெத்தடு? அதாவது ஒன்றுமே கிடையாது. 4000 ரூபாய்க்கு நம்ம பை பண்ணுறோம் டிசிஎஸ் ஷேரை. அது எந்த கண்டிஷனில் பண்ணுறோம்னா இஎம்ஏ 26க்கு மேலே இஎம்ஏ 9 கிராஸ் ஓவர் ஆகிருக்கு, அதாவது புல்லிஷ் சைடில் திரும்பி இருக்குது. ஆர்எஸ்ஐ வந்து 60 கிட்டே இருக்குது, அபோவ் 55க்கு மேலே 60ல் இருக்குது. வால்யூம் வந்து 20 டே ஆவரேஜை விட அதிகமாக நடந்திருக்கு. ஓகேங்களா? இந்த 3 கண்டிஷன் இதில் ஒர்க் அவுட் ஆகுதா? நான் சொன்ன மேலே சொன்ன 3 கண்டிஷன் இதில் ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ட்ரி பாயிண்ட் எடுக்கிறோம், அதாவது பை பண்ணுறோம், 4000 ரூபாய்க்கு பை பண்ணுறோம். நம்மளோட ப்ராஃபிட் டார்கெட் வந்து ஒரு 10லேருந்து மினிமம் 5லேருந்து 10% வைக்கணும். ஏன்னா இது swing trading தானே. இன்னும் ஆப்ஷன் ட்ரேடிங் கிடையாது. அதனால் ஸ்விங் ட்ரேடிங்கிறதுனால 5லேருந்து 10% வைக்கணும். அது எப்படி 5லேருந்து 10%னா நம்ம ப்ராஃபிட்டை பார்க்கலாம், அதுலேயே அதோட பர்சன்டேஜ் தெரியும். இல்லைன்னா RSI 14ல் நம்ம வாங்கும் போது 60 இருந்துதா RSI, அது 75 இல்லைன்னா 70 கிட்ட போகும்போது நம்ம அதை எக்ஸிட் ப்ராசஸை பண்ணணும், ப்ராஃபிட்டை புக் பண்ணணும், அவ்வளோதான். ஸ்டாப் லாஸ் எப்படி வைக்கணும்? இப்போ இது நமக்கு ஃபேவராக முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒருவேளை மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஆகிடுச்சு, ஏன்னா இது எல்லாமே கொஞ்சம் எரரான indicators அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் ஒரு வேளை மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுது, லேகிங் இண்டிகேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் அந்த ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கணும்னா 4000 ரூபாய் வாங்கின இடத்துல 3900 ரூபாய் வைக்கணும். ஓகேங்களா? இதுதான் ஸ்டாப் லாஸ். இப்படி தான் வைக்கணும் ஒரு ஸ்விங் ட்ரேடிங்கில். அதுக்கு மேலே ஸ்விங் ட்ரேடிங்கில் வைக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு மேலே லாஸஸ் வந்தால் ஸ்விங் ட்ரேடிங்காக அது ஸ்விங் ட்ரேடாக இருக்காது, ஷார்ட் டேர்ம் ட்ரேடராக மாறிடும். அதுக்கும் கீழே போச்சுன்னா நம்ம லாங் டேர்முக்கு அதை விட்டுற வேண்டியது தான். ஒரு ஸ்விங் ட்ரேட்னா மினிமம் ஒரு வாரம், 2 வாரம், இல்லை 3 வாரம். 3 வாரமே அதிகம்தான், 2 வாரம் தான் கரெக்டாக இருக்கும். அதுதான் swing trading. இன்னும் ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் போச்சுன்னா அது ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங்காக மாறிடும். மாறிடும் மீன்ஸ் அதுக்கு அதுதான் பேர். நம்ம எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கலாம், அது வேறு விஷயம். ஒரு swing trading நான் பண்ண போகிறேன் அப்படின்னு உள்ளே வந்தால் இது அதிகபட்சமாக 3 வாரம் 2 வாரம் தான் அதுக்கு வேல்யூ. அதுக்கு மேலே போச்சு, அதுக்கு மேலே இறங்குதுன்னா தான் swing trading வந்து ஷார்ட் டேர்மாக மாறிடும். அதுக்கும் கீழே போயிடுச்சுன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடும். ஸோ இந்த ஸ்டாப் லாஸை இப்படி வைக்கணும். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் எப்படி வைக்கணும்? ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் நான் ஆல்ரெடி சொன்னது தான். உங்களோட கேபிட்டலில் 1% இல்லைன்னா 2% உங்கள் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கணும். ஸ்டாப் லாஸை வைக்கணும். ஸ்டாப் லாஸை ட்ரிகர் ஆகிடுச்சுன்னா இந்த லாஸஸில் வெளியே வரணும். அதை கண்டிப்பாக பண்ணணும். எப்போவுமே ஓவர் ட்ரேடிங் பண்ணவே கூடாது. அந்த இடத்துல போய் ஆவரேஜ் பண்ணணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. கீழே இறங்கிடுச்சு அங்கே போய் ஆவரேஜ் பண்ணலாம் அப்படின்னு அங்கேயும் பண்ணக்கூடாது. ஓவர் ட்ரேடும் பண்ணக்கூடாது. நமக்கு அதிகப்படியான லாஸஸ் வர்றது ஓவர் ட்ரேடிங்கில் தான் வரும். ஏன்னா ஓவர் ட்ரேடிங்கில் லாஸஸோடு போயிடாது, ப்ரோக்கரேஜ் எக்கச்சக்கமாக வரும். இதுக்கு என்னென்ன டூல்ஸ் நம்ம அதாவது indicators பண்ணோம்னா, indicators EMA 9 பண்ணணும், EMA 26 வைக்கணும், RSI 14 இருக்கணும், வால்யூம் இருக்கணும். இந்த இண்டிகேட்டர்ஸ்லாம் வச்சு நான் சொன்ன மாதிரி ஒரு ஷேரை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபோக்கஸ் பண்ணதில் நான் சொன்ன அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அதுக்கு கரெக்டாக ஆப்டாக ஃபிட் ஆச்சுன்னா அந்த இடத்துல போய் பையிங் என்ட்ரியை கொடுங்க.
டார்கெட் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டேன், லாஸஸ் ஸ்டாப் லாஸ் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுறது தாங்க கஷ்டம், ரொம்ப டிஃபிகல்ட்டு ஃபாலோ பண்ணுறது தான். ஏன்னா பொறுமை ரொம்ப முக்கியம். அந்த பொறுமையை மார்க்கெட் பயங்கரமாக சோதிக்கும். கொஞ்சம் மனசு மாறினா கூட பாதி பேர் லாஸை புக் பண்ணி வெளியே வந்துடுவாங்க. அந்த லாஸை புக் பண்ணணுன்ற எண்ணம் வராதவங்களுக்காக தான் அந்த ஸ்டாப் லாஸ்ன்னு கொண்டு வந்தது. உங்களுக்கு அந்த எண்ணமே வராமல் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் லாஸ் வந்து உங்கள் லாஸஸை குறைக்கும். இந்த ரெண்டு பர்பஸ்க்காக தான் நான் அடிக்கடிக்கு ஸ்டாப் லாஸ் வைங்க வைங்கன்னு சொல்கிறது. ஏன்னா சில பேர் வைக்கவே, சில பேருக்கு இறங்க இறங்க மைண்டு வேறு மாதிரி ஆகிடும். சரி ஏறிடும், வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலான்னுவாங்க. ஆனால் ஸ்டாப் லாஸ் ஒரு வாட்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது நீங்கள் சொல்கிற பேச்சை அப்புறம் கேட்காது. ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆயிடுச்சுன்னா அது வெளியே வந்துடும். ஸோ அதுக்காக தான் ஸ்டாப் லாஸ் வையுங்கன்னு சொல்கிறது. இந்த லெவல்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன், இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்க பொண்ணான கையால அந்த ஜிபி முத்து கையில.